வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானி அப்படிங்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் குழு சார்பாக மரபு விதை பகிர்வு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மரபு விதை பகிர்வோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த பகுதிக்கான மரபு விதைகளை அந்தந்த பகுதிகளை பரவலாக்கம் பண்ணுறதுக்காக இது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் மானாவரி பிரதீப், வேலூர்ல இருந்து. நம்ம தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு சார்பா 3வது வருஷமா இங்க ஈரோடுல விதை பகிர்வு பண்ணிட்டு இருக்கோம். நான் மட்டும் அல்ல, நண்பர் சுந்தரம் இங்க வந்திருக்காரு. நம்ம இந்த விதை பகிர்வோட நோக்கம் என்னன்னா, எங்ககிட்ட இருக்கிற மரபு ரக விதைகளை கொஞ்சமா கொடுத்து அதை அடுத்த வருஷம் இதை விட அதிகமா உள்ளூர்ல இருக்கிற மக்கள்கிட்டயே அவங்க வந்து பகிர்ந்துக்கலாம், இல்ல எங்ககிட்டயே கொடுத்துக்கலாம். இது மூலியமா இங்க இருக்கிற மக்களுக்கு உள்ளூர் ரகங்களை பாதுகாக்கிற வேலைகளை நான் பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இங்க இயற்கை விவசாயம் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க, மாடி தோட்டம் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இணைக்கிறதுக்கான ஒரு வேலையாவும் இதை நான் பாக்குறோம். ஏன்னா இந்த மாதிரி இணைக்கும் போது என்ன ஆயிடுதுன்னா, பக்கத்திலே இருப்பாங்க, பக்கத்து மாடி தோட்டம் வச்சிருப்பாங்க, இல்ல பக்கத்து தோட்டத்துல இருப்பாங்க. அவங்க கிட்ட நாட்டு ரக விதைகளை தேடி எங்க போறதுன்னு தெரியாம இருக்கும்போது எங்க கிட்டயே வரணும் அவசியம் கிடையாது. அப்போ இங்க இருக்கிற விவசாயிங்க எல்லாருமே சேர்ந்து அதை நீங்க செஞ்சீங்கன்னாவே போதும். அதை வந்து என்னன்னா ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பரிமாற்ற வேலைகள் வந்து செய்யறோம். நான் இப்ப இந்த வருஷம் நாங்க வருவோம், அடுத்த வருஷம் நாங்க வரமாட்டோமோ வருவோமா வரமாட்டோமோ தெரியாது. அப்போ இவங்களுக்குள்ளே நாங்க ஒரு குழு மாதிரி இங்க நம்ம ஒருங்கிணைச்சுன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களே இணைஞ்சு இங்க ஒரு மரபு சந்தை உருவாகிறதுக்கான ஒரு வேலைகளும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். மரபு சந்தை மட்டும் இல்லாம ஒரு விதை திருவிழாவும் இங்க நடக்கிறதுக்கான வேலைகளும் இங்க முன்னெடுப்பது வந்து செய்யறதுக்கு இங்க இருக்கிற மக்களை நாங்க ஒருங்கிணைக்கிறோம். இதுக்காக தான் நாங்க மாவட்டம் மாவட்டமா நாங்க சென்று நாங்க என்ன பண்றோம், விதை பகிர்வும் செஞ்சுட்டு இருக்கோம். என் பேர் வந்து பிரதீப், நான் வேலூர் மாவட்டம். 4 வருடமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். மரபு விதைகளை சார்ந்தும் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நண்பர் கூட சேர்ந்து நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். மானாவாரி நிலத்துல தான் என்னுடைய முதல் முதல் அனுபவம். ஏன்னா என்கிட்ட நிலம் கிடையாது. ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய வீட்டு பக்கத்துல தண்ணி, அந்த கார்பரேஷன் தண்ணி வரல, அது மூலயமா வச்சு சின்னதா ஒரு தோட்டம் மாதிரி போட்டு அதுல இருந்து அனுபவத்தை எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு 25 சென்ட் நிலத்தை லேசுக்கு எடுத்து விவசாயம் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்ப 2.5 ஏக்கர் நிலத்தை எடுத்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் நான். விதைகளை சார்ந்தும் அடுத்த தலைமுறைக்கு எப்படி நஞ்செல்லாம் உணவு நம்ம கொடுக்கணும் அப்படின்றது எண்ணத்தோட தொடர்ந்து நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம். தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்புன்னு ஒரு பேரை தொடங்கி எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து விதைகளை வந்து பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் என்னுடைய பத்தி இன்ட்ரடக்ஷன், அவ்வளவுதான். நன்றி.
என்னோட பேர் சுந்தர். இந்த தமிழ்நாடு விதை சேர்ப்பு கூட்டமைப்பு தொடங்குறதுக்கு முன்னாடி உழுதுஉண் மரபு விதைகள் சேகரிப்பு குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பத்தில் தொடங்கணும். அதாவது 2017 16 கொஞ்சம் தெரியும், நம்மாழ்வார் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் 17ல இருந்து விதைகள்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சேன். குறிப்பா ஆரம்பத்தில் நெல் விதைகள் தான் சேகரிச்சேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காய்கறிகள் நிறைய தேடும்போது கிடைக்கல. அப்போ ஒரு சிலர் வச்சிருந்தாங்க. அவங்கள தொடர்பு கொள்வதுக்கு பெரும்பாலும் சோசியல் மீடியா பயன்படுத்துறோம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இப்போ எக்ஸாம்பிள் ஃபேஸ்புக் தான் மேக்ஸிமம் அதை பயன்படுத்துறோம். அப்புறம் வாட்ஸ்அப் வந்ததுக்கப்புறம் வாட்ஸ்அப் குழு மாதிரி உருவாக்கி யாரெல்லாம் அந்த விதைகளை வந்து வளர்க்குறாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரு குழுவா வாக்கணும். அந்த அவங்க கிட்ட இருந்து விதையை வாங்கி நம்ம வளர்த்து அந்த விதைகளை ஃப்ரீயா கொடுக்க ஆரம்பிச்சோம். முதல்ல வந்து கொஞ்சமா தான் இருந்துச்சு, ஒரு 30 ரகங்கள் அந்த மாதிரி ஒரு ஆண்டில் கிடைச்சது, 2017 கிடைச்சது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு சேகரிச்சிருக்கோம். இன்னைக்கு மக்கள்கிட்ட கொடுக்குற அளவுக்கே ஒரு 500 வெரைட்டிக்கு மேல நம்மகிட்ட இருக்கு. மொத்தமா ஒரு 1000 வெரைட்டி கிட்ட நம்ம கலெக்ட் பண்ண வெரைட்டிஸ் இருக்கு. நிறைய ரகங்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்குதா அதெல்லாம் கொடுக்கறது இல்ல. எதெல்லாம் நம்ம அதிகமா உற்பத்தி பண்ணுமோ அதெல்லாம் மக்கள்கிட்ட தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கோம். அது பகுதி சார்ந்து ஒவ்வொரு பகுதிக்கு எது நம்மளுக்கு பொருந்துமோ அந்த ரகங்களை மெயினா மக்கள்கிட்ட கொடுக்குறோம். இது நம்ம கொடுக்குறது எப்படி கொடுக்குறோம்னா, நம்ம விதையில கை மாத்துற மாதிரி, நம்ம முன்னோர்கள் எப்படி விதையை கை மாத்திட்டாங்களோ அந்த மாதிரி பண்றோம்.
ஏன் இப்படி பண்றதுக்கான நோக்கம் என்னன்னா, இப்ப இன்னைக்கு நம்ம நிறைய பேர் இடங்கள விதைகளை விற்பனை பண்றாங்க. இப்ப நம்ம கூடமே எல்லா விவசாயிகளும் விதைகள் பண்றாங்க. என்ன விற்பனை பண்ணாலுமே அங்க வந்து விதைகளை கை மாத்துறதுக்கான ஒரு தொடர்பு இல்லாம போயிடும். அவங்க கிட்ட வாங்கினாங்கன்னா அடுத்து அவங்க கிட்ட பெருசா யாரும் தொடர்பு கொள்ள மாட்டாங்க. நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்றதால அதை நிறுத்திடுவாங்க. ஆனா நம்ம ஏன் இதை இலவசமா கொடுக்கணும், விதைகளை மறுபடியும் கேட்கணும்னா, அப்ப இதுல ஒரு தொடர்பு ஏற்படுத்தணும். மக்கள்கிட்ட வந்து ஒரு உணர்வு ரீதியா நம்ம வந்து நம்ம நம்பி ஒருத்தவங்க விதை கொடுக்குறாங்க, அந்த விதைகளை நம்ம பண்ணணுன்றதை நம்ம ஒரு தூண்டுதலா கொடுக்கணுன்றதாக இதை பண்றோம். தொடர்ச்சியா இதோட விலையை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டு குறைஞ்சது ஒரு 5000 மக்கள் 10,000 மக்களுக்காவது விதைகள் வந்து இலவசமா போய் சேர்ந்துட்டு இருக்கு. போன ஆண்டு மட்டுமே ஒரு 6000 பேருக்கு வந்து கொடுத்துருந்தோம், பகிர்வுல மட்டுமே கொடுத்துருந்தது. அது இல்லாம விற்பனையா நம்ம கூட இருக்க விவசாயம் எல்லாம் கொடுக்குறது பாத்தீங்கன்னா நிறைய பேர்ட்டு விதை நாட்டு விதைகள் போய் சேருது. இப்படி விதைகள் சேரோட விளைவா நீங்க நிறைய இடங்கள்ல மரபு சந்தைகள் உருவாகி இருக்கு. இயற்கை அங்காடிகள்ல நிறைய நாட்டு காய்கறிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்க முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு 2-3 ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த இயற்கை அங்காடி போனீங்கன்னா நாட்டு காய்கறிலாம் வராது. ஹைபிரிட் இயற்கையா பண்ணுவாங்க. நீங்க ஹைபிரிட் கத்திரிக்காயோ இல்ல சொரக்காவோ எது பண்ணீங்கனாலும் ஹைபிரிடா தான் பண்ணுவாங்க. ஆனா இயற்கையா பண்றேன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா நெல்லுல நிறைய மாற்றம் இருந்துச்சு. நெல் பாத்தீங்கன்னா நீங்க மாப்பிள்ளை சம்பா கருப்பு நிறைய நெல் வகைகள் பாரம்பரிய நெல் இருக்கும். ஆனா காய்கறி யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ காய்கறி ஏன் பண்ண முடியலன்றதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அதுல சவால்கள் நிறைய இருக்கு. இவங்க வந்து பொறுமையை யாரும் எடுக்க மாட்டாங்க. எடுத்த உடனே வந்து யார்ட்டாந்து விதை மொத்தமா கிடைச்சணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ விதை எடுக்கிறதுக்கு நிறைய நேரங்கள் செலவாகும். விதை உற்பத்தி பண்றதை விட ஒரு காய்கறி உற்பத்தி பண்றது கூட ஈஸி தான். ஆனா நீங்க விதை எடுத்து சேமிச்சு வைக்கிறதுக்குல அதுக்கு நிறைய நேரம் வேணும். இப்போ அந்த நேரத்தை விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயியே இருந்தா கூட அதுக்கு தயாரா இல்லை. அதான் நம்ம நேரடியா பார்த்தது. அப்புறம் தொடர்ச்சியா சரி ஏன் இவங்க விதைகள் சேகரிக்க மாட்டாங்க அப்படின்னும் போது அதோட நுட்பங்களை இவங்க மறந்துட்டாங்க, எப்படி விதை சேகரிக்கணும்ன்றது. அப்ப அதுக்கான காணொலிகள் நம்ம நிறைய இணையத்துல போட ஆரம்பிச்சோம். யூடியூப் மாதிரியான வலைத்தளங்கள்ல நிறைய வந்து காணொலிகள் வந்து ஒவ்வொரு ரகத்தை பத்தி சொல்றது, அது எப்படி நம்ம விதை எடுக்கிறது, எப்படி சாப்பிடுறதுன்னு பத்தி நம்ம ஒரு விழிப்புணர்வு மாதிரி பண்ண ஆரம்பிச்சோம். இது வந்து மக்கள்கிட்ட நிறைய வரவேற்பு இருந்துச்சு. மக்கள் வந்து நிறைய பேர் அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் விதைகளை இப்பெல்லாம் இருக்குதுன்னு அவங்களுக்கு அப்புறம் தெரிய ஆரம்பிச்சு. அப்ப என்ன பண்ணாங்க, விதையை தேடி நிறைய மக்கள் வந்து நம்மளை தேடி வராங்க. அதுக்கு மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. நாட்டு விதைன்னு சொன்னா இது ஒழுங்கா வராது, இதை யார் வளர்க்குறது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனா வந்து இப்ப இந்த நம்ம இதோட பத்தி சொல்றோம் இல்லையா, நாலேஜ் வந்து சொல்லும் போது ஓ நாட்டு விதைக்கு இப்படியான தன்மைகள் இருக்கா, இப்படியான நாட்டு விதைகள் இருக்கான்னு அவங்க யோசிக்கும் போது அதை தேடுறாங்க. அப்போ அதுக்கு எவ்வளவு தூரம்னாலும் இப்போ இன்னைக்கு அவங்க பெங்களூர்ல வந்து சொல்றாங்க நிறைய இடங்களுக்கு, இப்ப திண்டுக்கல்ல கூட சரி, மதுரை கூட சரி, நிறைய இடம் தூரமா வந்து ஒரு 300 கிலோமீட்டர் கூட பயணம் பண்ணி வராங்க. ஏன் இவ்வளவு மெனக்கடலோட அவங்க வராங்க அப்படின்னா அந்த விதைகள் கிடைக்கிறது இல்லை, அவங்க எளிமையா ஒன்றும் கையில போய் சேரல. அப்ப அதுக்கான முயற்சியை தான் நம்ம ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் இந்த மாதிரியான ஒரு குழுவை உருவாக்கி அவங்களுக்கு அந்த விதையை கொடுக்கறதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இதுல நீங்க பங்கெடுக்கிறவோட இது என்னன்னா, இந்த விதையை வெறும் வாங்கிட்டு நீங்க சாப்பிட்றதோட இல்லாம இப்ப நாங்க எப்படி இதோட முயற்சி வந்து இப்ப நாங்க தமிழ்நாடு ஃபுல்லா எடுக்கணும்னா இது பெரிய சுமை. இப்ப இந்த கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல மட்டுமே 1000 கிலோமீட்டருக்கு மேல பயணம் பண்ணிடுச்சு பைக்ல. இப்ப இது தொடர்ச்சியா பண்ண முடியுமானா சாத்தியம் கிடையாது. ஏன்னா நம்ம இது கரெக்டாக 7 ஆண்டுகளா பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த 7 ஆண்டு பயணமே பெரிய அளவுல நம்மளுக்கு பொருளாதார சார்ந்து இல்லாம தான் வேலை செய்யறோம். இது எவ்வளவு காலத்துக்கு செய்ய முடியும்னு இருக்குல்ல. அப்ப இது இன்னொருத்தர் கையில எடுக்கிற வரைக்கும் இப்ப நிறைய பகுதியில நடத்துறாங்க. இப்ப எங்க திருவண்ணாமலை, வேலூர்லாம் பாத்தீங்கன்னா எங்க பகுதியில பெரிய இடம் நாங்க நிறைய வேலை செஞ்ச பகுதியில இப்ப நாங்க போறதே கிடையாது. ஏன்னா நாங்க போனா கூட சும்மா தான் போகணும் தவிர விதைகள் நாங்க எடுத்துட்டு போகணும் கூட அவசியம் இல்லை. ஏன்னா வர விவசாயிகள் நிறைய எடுத்துட்டு வருவாங்க. அப்போ அவங்களோட விதைகளை நாங்க கைமாத்தி கொடுத்தாலே போதுமான்ற அளவு இருக்கு. அப்ப இங்க என்ன நடக்கணும் அப்படின்னா, அடுத்த கட்டமா நீங்க அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா நம்ம வரமோ வரலையோ, நீங்க எல்லாம் ஒரு 10 பேர் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு இங்க நீங்க உற்பத்தி பண்ணக்கூடிய விதைகளை இதே மாதிரி மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். இங்க மட்டும் இல்லை, நான் என்ன சொல்றேன்னா இது ஒரு நிகழ்வா இருக்கு. இப்ப இந்த மாவட்டத்துல வரணும் அப்படின்னா ஈரோடுனா ஒரு 4-5 இடத்துல இல்ல 10 இடத்தையா இந்த நிகழ்ச்சி நடத்தணும். ஏன்னா பெரிய மாவட்டம் இது. இப்ப நீங்க வந்து இந்த ஒரு இடத்துல நடத்தும் போது எல்லாருக்கும் வர முடியுமானா சாத்தியமே இல்லை. இப்ப ஒரு குறிப்பிட்ட நபர்களால, இப்ப வீட்டுல இருக்க பெண்களால பாத்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் பயணம் பண்றது பெரிய விஷயமா இருக்கும் வீட்டுல இருந்து வந்து போறதுக்காக. அப்போ அவங்க எல்லாம் வந்து அவங்க ஒரு 10 கிலோமீட்டர்ல 5 கிலோமீட்டர் நடந்துச்சுன்னா அவங்க எளிமையா என்ன பண்ணுவாங்க, வந்து போயிடுவாங்க. அப்ப நீங்க என்ன முயற்சி எடுக்கணும்னா எல்லா வட்டாரங்களையும் நடத்து. நீங்க இப்ப வாங்கிட்டு போறீங்க, உங்க பகுதியில் நீங்களே முன்னெடுக்கணும். பெருசா யாரில்ல, ஒரு 20 பேர் வந்தா கூட 10 பேர் வந்தா கூட நீங்க என்ன பண்ணுங்க, ஆடி படசுக்கு சும்மா ஊர்ல இருக்கவங்களுக்கு 10 பேர் சொல்லிட்டு இந்த மாதிரி நாங்க விதையெல்லாம் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு விதை எப்படி பண்ணீங்கனாலும் 10 பேர் கொடுத்தா 5 பேராவது நல்லா பண்ணிடுவாங்க. இப்ப அப்ப விதைகள் மறுபடியும் நம்ம கைகிட்ட வந்துட்டே இருக்கும். இப்ப இந்த முயற்சியை நீங்க எல்லாரும் கையில எடுத்துட்டீங்கன்னா இது ரொம்ப ஈஸி ஆயிடும். இப்ப வந்து இதை எல்லாம் நிறைய பேர் ஒரு தூக்கிட்டு சுமக்கிறாங்கல்ல. இப்ப நாங்க இந்த மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் போன வருஷம் 17 மாவட்டங்கள் பண்ணிருந்தோம். 17 மாவட்டங்கள் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஊருக்கு போகணும். இந்த வருஷம் வேற மாதிரி திட்டமிட்டுறோம், பயணமா திட்டமிட்டுறோம். போனால் அதுக்கே கிட்டத்தட்ட 3.5 மாசம் ஆயிடுச்சு. இப்ப நாங்க ஆடிக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம். புரட்டாசி வரைக்கும் விதை பயிர் மட்டும் நடந்துச்சு. அப்ப இவ்வளவு பெரிய காலம் நம்மளோட பணிகளை விட்டுட்டு பயணம் பண்றது பெரிய தொய்வு ஒவ்வொருத்தருக்கும். அப்ப நீங்க கையில எடுக்கும் போது இந்த வேலைகளை இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப எளிமையா பண்ணிடலாம். அதுக்கான தொடக்கம் தான் அந்த விதை பகிர்வு. இங்க வாங்கிட்டு போற விதைகளை விதை பெருக்கம் கண்டிப்பா பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 பேர் கொடுங்க, அப்புறம் நீங்களும் பயன்படுத்திங்க. இன்னொரு விஷயம், நீங்க பயன்படுத்துறதோட இல்லாம நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி தருது. எல்லாருமே வந்து அவங்க வீட்டுல வந்து அவங்க குழந்தைங்களுக்கோ பேர குழந்தைங்களுக்கோ இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க வந்து எஜுகேட் பண்ணணும். வெறுமனே என்ன சொல்றோம், அவங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லித்தர தயாரா இருக்கிறோம்.
ஐயா.
ஆனா நம்ம சாப்பிடுற சாப்பாடு எப்படி வருது அப்படின்றத சொல்றதுக்கு யாரும் தயாரா இல்ல. இப்ப நம்ம இந்த ஊருக்கான நாட்டு கத்திரிக்காய் என்ன அப்படின்றது இப்ப எல்லாருக்கும் தெரியுமா? நீ கத்திரிக்காய் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறேன், நாட்டு கத்திரிக்காய் எது? இப்ப நாட்டு கத்திரி நிறைய இருக்கும். அப்ப நம்ம அதை அடையாளப்படுத்தி அதை மக்கள்கிட்ட கொடுக்குற வேலை செய்யணும். இப்ப நாமக்கல்லாம் பொண்ணு கத்திரின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இப்ப நாமக்கல் பொண்ணு கத்திரி நான் நிறைய இடங்கள் திருச்செங்கோடு பதிலா கடையிலேயே பாத்துருக்கிறேன். உள்ளூர் கடைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் விற்பனை ஆகுது. சந்தைக்கு வருதான்னு தெரியல, பட் சின்ன சின்ன கிராமங்கள்ல இன்னும் உயிர் போடதா இருக்கு. இப்ப அதை நம்ம என்னன்னா கவனம் செலுத்துறது இல்ல. இப்ப இங்க பவானின்னு சொல்லக்கூடியது அதுவுமே வந்து நிறைய இடங்கள்ல இருக்கு. அப்ப நம்ம அதை, ஆனா அதுல ஹைபிரிட் வந்து நிறைய கலந்துருக்கு. இப்ப அந்த நாட்டை நம்ம தேர்ந்தெடுத்து அதை பத்தி நம்ம விழிப்புணர்வு கொடுத்து அதை அங்க வந்து ஒவ்வொரு விதை பெருக்கம் பண்ணணும். இந்த வருஷம் நிறைய இடங்களுக்கு புவிசார் குறியீடு கொடுக்குறாங்க. அப்போ நம்மளோட மரபு ரகங்களுக்கான புவிசார் குறியீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். அப்பதான் இது காலத்துக்கு நிற்கும். இப்ப இன்னைக்கு பவானி கத்திரியோ இல்ல போன நாமக்கல் பொண்ணு கத்திரியோ ஏதோ ஒண்ணு, இப்போ அதை சார்ந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது ரொம்ப பாரம்பரியமா ரொம்ப காலமா இருக்கு. இப்ப சேலத்தை கூட சேலம் முள்ளு கத்திரி பத்தி நாங்க நிறைய சொல்லியிருந்தோம். நீங்க அதை புவிசார் குறியீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுங்க. அப்பதான் இது என்னன்னா, இப்ப இலவமாடி முள்ளு கத்திரி கொடுத்துருக்காங்க, ஜிஐ டேக் கொடுத்துட்டாங்க. இப்ப கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மதிப்பு உயர்ந்திருக்கு. இங்க உலக நாடு முழுவதுக்கும் இலவம்பாடி முள்ளு கத்திரிக்கு ஒரு பெரிய பேர் இருக்கு. ஏன்னா சுவை அடிப்படையில் அவ்வளவு நல்லா இருக்கும். அதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நீங்க சேலம் முள்ளு கத்திரி எடுத்தாலும் பவானி எடுத்தாலும் எல்லாத்தையுமே தனித்துவமான ஒரு சுவை இருக்கு அந்த மண்ணுல விளையும் போது. அப்ப அதோட சிறப்பை நம்ம ஆவணப்படுத்த வேண்டியதும் அதை வந்து ஒரு தகுதியான இடத்துக்கு அதை கொண்டு போக வேண்டியது நம்மளோட வேலையா இருக்கு. அப்படி கிடைக்கும் போது விவசாயிகள் பெரிய அளவுல பயன். ஏன்னா ஒரு புவிசார் கிடைக்கும் போது என்னன்னா அதோட மதிப்பு உயரும், நிரந்தர விலை, குறைஞ்சபட்ச ஆதார விலைன்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்ப இளம்பாடி பாத்தீங்கன்னா ஒரு 60 ரூபாய்க்கு கீழே நீங்க விற்க முடியாது.
ஏன்னா அந்த புவிசார் குறியீடு கிடைச்சதுனால. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க 10 ரூபாய்க்கு விற்கலாம், 20 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா இன்னைக்கு என்னன்னா இதுக்கு கம்மியா நீங்க மார்க்கெட்ல விலையை எடுக்க முடியாது. அப்படி ஒரு இது வந்திருக்கு. இப்ப இதெல்லாம் ஒரு தகுதி அடையும் போதுதான் கிடைக்கும். இப்ப இது விவசாயிக்கு எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க ரசாயனம் பண்ணாலும் இயற்கையா பண்ணாலும் ஒரு விவசாயிக்கு ஒரு 10 ரூபாய் பயன் அடைகிற வகையில் இருக்கு. நீங்க உற்பத்தி செலவே 20 ரூபா ஆகும். ஆனா கடையில மார்க்கெட்ல போனீங்கன்னா 10 ரூபாய்க்கு தான் கத்திரிக்காய் போகும். அப்ப இந்த நிலைமையில வந்து விவசாயிகள் அதை பண்ண மாட்டாங்க. இப்ப நீங்க முயற்சி எடுக்க வேண்டியது என்னன்னா அந்த ரகத்தை பத்தி அடையாளப்படுத்தி அதை பிரபலப்படுத்துறது. நம்ம நிறைய கூட்டங்கள் நடத்தும் போது ஒரு ஒரு ஆர்டிகல் ஏதாவது பண்ணணும். இந்த மாதிரி இந்த பகுதியில் இந்த கத்திரிக்காய் வந்து நல்லது, இந்த அவரைக்காய் வந்து சிறப்பான ரகம், ஆவணப்படுத்தி அதுக்கான ஒரு மதிப்பு கொடுத்துட்டோம்னா இதை நம்ம ஒரு சின்ன தொகுப்பா கூட பண்ணிடலாம். நீங்க உங்க ஈரோடு மாவட்டத்துக்கான மரபு காய்கறிகள் என்ன, நெல் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு 10 பக்கத்து நீங்க என்ன பண்ணலாம், ஒரு கையேடே பண்ணலாம். அதாவது திருச்செங்கோடு வந்து பொண்ணு கத்திரி மட்டும்தான். அதாவது பொண்ணு கத்திரி, பூனத்தலை கத்திரி, சேலம் முழு கத்திரி மூணுமே சின்ன வித்தியாசம் மட்டும் தான் இருக்குது. அந்த சின்ன விஷயத்த நாங்க அடையாளப்படுத்திருக்கோம். சேலம் முத்திரியோட காய் வந்து என்னன்னா ஒரு 1/4 கிலோ வரும். முதல் காய் 1/4 கிலோ மேலேயே வரும், இவ்வளவு பெருசு இருக்கும். அது காய் இப்போ ஒரு ஆண்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அந்த சைஸுக்கு வந்துடும். இதுல முள்ளு நிறைய இருக்கும், செடியில காம்புல எல்லாத்துலயும் முள்ளு அதிகமா இருக்கும் சேலம் முள்ளு கத்திரியோட.
ஓகே,
இது சேலம் முள்ளு கத்திரியோட சிமிலரா பாத்தீங்கன்னா மட்டக்குள்ளான்னு ஒண்ணு இருக்கு, கர்நாடகாவில் ஒண்ணு இருக்கு.
கையெழுத்து மட்டும்
அதோட தொடர்புடையதா இருக்கும். ரெண்டுமே பாத்தீங்கன்னா அந்த தருமபுரி இதை ஒட்டிய பகுதியில இருந்து அது அந்த இதோட கனெக்டடா இருக்கும். நம்ம திருச்செங்கோடுல இருக்கு இல்லையா, திருச்செங்கோடு நம்ம இது வந்து நாமக்கல் பொண்ணு கத்திரி தான் இருக்கும். அங்க வந்து சேலம் முள்ளு கத்திரி பெரும்பாலும் கம்மி. இன்னொரு விஷயம் விதைகள் கைமாறும். ஒரு மாவட்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னா எங்கனாலும் இப்ப அந்த காட்டுக்கு போறவங்க அந்த சந்தைக்கு போறவங்க விதை வாங்கிட்டு வந்துருவாங்க. அப்ப ஒரே இடத்துல இருக்குமானா இருக்காது. அப்ப எங்கனாலும் இப்ப நான் வர இந்த ஊர்ல இருந்து வாங்கிட்டு போனா இப்ப இல்ல, எந்த காலத்துலயும் வந்து விதைகள் பரவியே இருக்கு மாத்தி மாத்தி. நீங்க சம்பந்தமே இல்லாம நாங்க போய் பார்ப்போம், ஜோன் இருக்கு, நாங்க சீட் மேப்பிங் பண்ணிருக்கோம். கடலோர மாவட்டம் ஃபுல்லாவே வயலட் கலர் ஜோன் தான். நீங்க கன்னியாகுமரியில எடுத்து சென்னை வரைக்கும் நீங்க தொட்டீங்கன்னா வயலட் கலர் தான் கத்திரிக்காய் இருக்கும். அதுல இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்கு வயலட் கலர் கத்திரிக்காய் மட்டும்தான். அதோட பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை கத்திரிக்காய் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இந்த பக்கம் திருநெல்வேலி, மதுரை, சிவகாசி, சிவகங்கை, சிவகங்கையிலோட மானாமதுரை வரைக்கும், மானாமதுரைக்கு அண்ணாண்ட ராம்நாடு தோட்டி போயிட்டீங்க அப்படின்னா அங்க கலர் அப்படியே மாறிடும். அதே போல தூத்துக்குடியில மட்டும் அந்த பச்சை இதெல்லாமே வெள்ளைன்றது பச்சையோட சேர்ந்துருக்கும். பச்சை வெள்ளை அப்படியே ஒரு சின்ன சின்ன வேரியேஷன் இருக்கும். இது எல்லாத்தையுமே நாங்க டாக்குமெண்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி மேல பகுதிகளை இங்க கோயம்புத்தூர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வரி இருக்கும். நம்ம வந்து வரி கத்திரி தான் மேக்சிமம். அது வந்து ஆக்சுவலி கோயம்புத்தூரோட கிடையாது, அங்க வந்து வந்துருச்சு. அங்க வந்து வரியே கிடையாது, வேற இந்த பச்சை வரி தான் அது வரைக்கும் வரணும். ஆனா அந்த கோயம்புத்தூர் மட்டும் தனியா வந்து மாறி இருக்கும். ஏன்னா அங்க பர்பிளே கிடையாது. ஆக்சுவலி அங்க காரமடை கத்திரி தான் ஒரிஜினல் வந்து கோயம்புத்தூரோட. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அந்த காரமடை கத்திரி அப்படியே அமைங்கிருச்சு. அதை வந்து என்ன பண்ணா அந்த ஊதா வரி கத்திரி வந்து வெளியிருந்து வந்ததுதான். அந்த இடத்துல அது அதிகமானதுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் வரி கத்திரினே பேர் பெற்றுச்சு. ஆனா உண்மையான கோயம்புத்தூர் வரி கத்திரி கிடையவே கிடையாது. ஏன்னா அங்க பச்சை மட்டும் தான் வர முடியும், இது வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த பூனதள கத்திரின்றதுனா சத்தியமங்கலம், ஈரோடு இந்த பகுதியில் அதிகமா நாங்க ரொம்ப டீப் ஃபாரஸ்ட் வரைக்குமே சர்வே பண்ணியிருக்கோம். அவங்க சொல்றது எல்லாமே பூனதலை. பூனதலை காய்க்கு தனியா ஒரு ஷேப் இருக்கு. ஒரு சில ரகங்கள் வந்து மாறியே இருக்கும். இந்த ஏரியில ஊதா கத்திரிக்காய் மட்டும்தான் திடீர்னு அங்க பச்சை கத்திரிக்காய் நடுவில் இருக்கும். அப்ப கண்டிப்பா தெரியாது வந்து ஒரிஜினல் கிடையாது. அங்க யாரோ ஒருத்தர் எடுத்து போய் வளர்த்துருக்காங்க. இப்ப இதை நாங்க வந்து ரெக்கார்ட்ல போட மாட்டோம். மேக்ஸிமம் அந்த ஊர்ல இருந்து எடுத்து வச்சுமே தவிர அதை அடையாளப்படுத்தவே மாட்டோம். ஏன்னா தப்புன்னு எங்களுக்கே தெரியும். ஆனா ஒரு ரொம்ப காலமா இருந்துச்சுன்னா வேற அது அடையாளம் மாறிடும். இப்ப நான் 100 வருஷம் இருந்துச்சு, நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுதான் அடையாளம். அப்ப அப்படி மாறக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க தமிழ்நாடுக்குள்ள கலந்துருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரே மாதிரி இருக்கே இருக்காது. ஊதா கலர்ல மட்டும் எனக்கு வந்து 22 கத்திரிக்காய் தெரியும். ஒரு 22 உங்க எதுக்கு வச்சீங்கன்னா நீங்க ஒரு 4 வித்தியாசம் என்ன கண்டுபிடிக்கலாம். அதான் உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு இந்த 22 வித்தியாசப்படுத்த தெரியும். சின்ன சின்ன வித்தியாசம். பூ வெறும் காயை மட்டும் வச்சு ஃபர்ஸ்ட் அடையாளப்படுத்த முடியாது. செடியை பார்க்கணும், செடியோட இலை அமைப்பு பார்க்கணும், காம்பு பார்க்கணும், பூ அமைப்பு பார்க்கணும், பூக்குள்ள இது உள்ள இருக்கிற அமைப்பு, பூவோட இதழ் அமைப்பு, காயில் இருக்கக்கூடிய வடிவங்கள், அதோட பிரிஞ்சு வர அமைப்பு, எந்த சைஸ் எல்லாமே நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா தான் சரியான அடையாளப்படுத்த முடியும். வெறுமனே மேல் கண்ணோட்டமா பாக்குறீங்களா, இந்த மதிப்பீடு ரொம்ப இதாக தான். இது எல்லாருக்கும் முடியும். நீங்க வேலை செஞ்சாதான் தெரியும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆவணப்படுத்துனா இப்ப பச்சை கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் திண்டுக்கல் போனீங்கன்னா பச்சை கத்திரிக்காய் அங்கிருந்து ஆரம்பிக்கும். பச்சை வரி ஆக்சுவலி திண்டுக்கல் முன்னாடி மதுரைக்கு முன்னாடி வரைக்குமே வெள்ளை லைட்டா வெளியே பச்சை தான் இருக்கும். திண்டுக்கல்ல இருந்து தான் நம்ம அந்த கொட்டாம்பட்டி, கொட்டப்பட்டி, சல்லிக்கத்திரி இது 3 வரும். அது வந்து அந்த ஜோன்ல மட்டும்தான் இருக்கும், வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்க இந்த வந்துட்டாலே உள்ளுக்குள்ள வந்துட்டாலே அதே மாதிரி தாராபுரம், உடுமலை, உடுமலை சம்பான்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க மட்டும் நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு ஊதா இருந்திருக்கும். இது கேரளாவோட கனெக்டட், மலைப்பகுதியோட கனெக்டடா இருக்கும். அங்க நிறைய வந்து உள்ள வந்திருக்கும். அங்க எங்கெங்கெல்லாம் மத்த மாநில தொடர்பு இருக்கோ அங்கெல்லாம் மாறி இருக்கு, நிறைய மாறி இருக்கு. ஆனா அங்க ஊதாவே தமிழ்ல அங்க ஊதா வரதே சாத்தியமே இல்லை. ஆனா உள்ள எல்லாம் வந்துருச்சு. இப்ப நீங்க ஆனா குடும்ப சம்பான்றது பதிஞ்சிருச்சு, நீங்க அங்க அதை மாத்தவே முடியாது. அப்ப அது அப்படியே வேற வழி இல்லாம இப்ப ரொம்ப காலமா இருக்கிறதுனால இன்னும் வருஷம் அந்த சுத்தோட எங்கேயுமே அந்த பச்சை கத்திரி இருக்கிறதுக்கான அடையாளமும் இல்லாம போயிடுச்சு. இப்ப வேற வழி இல்லாம இப்ப நம்ம அதை குறிப்பிட வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்கிறோம். ஆனா உண்மையான ரெக்கார்ட் நீங்க எடுக்கணும், அப்படி ஒண்ணு எடுக்கவும் முடியாது.
11 மணி வரைக்கும் வந்துட்டே இருக்கும்.
நீங்க எல்லா காலத்திலயும் ஆய்வு பண்ணிருக்கோம். உங்க கூட ரெக்கார்டே கிடையாது. நீங்க எதாவது ரெக்கார்ட் இருக்காங்க எங்கேயுமே ஒரு நூலக புத்தகத்திலையும் கிடையாது, எந்த இணையத்திலையும் கிடையாது. நீங்க போய் நம்மளோட கத்திரிக்காவில எவ்வளவு வெரைட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தப்பு தப்பா நிறைய போட்டு 10 வெரைட்டி போட்டிருப்பாங்க. இப்ப நான் இது வரைக்கும் நம்ம விவசாயிகிட்ட பேசி எடுத்த வெரைட்டி 100 வெரைட்டிக்கு மேல ஆவணம் இருக்கு.
இங்க வேலூர் மாவட்டம், வேலூர்.
ஒரு 45 வெரைட்டி கிட்ட விதையா இருக்குது நம்மகிட்ட, புரியுதுங்களா?
ஆமாம்,
ஆனா ரெக்கார்டு அதிகமா இருக்குது. நம்ம ஒவ்வொரு டைம் இப்போ லாஸ்ட் பயணத்துல பாத்தீங்கன்னா 2 மாரநாடு கத்திரின்னு ஒண்ணு பண்ணோம், புது பெரிய கோட்டை கத்திரின்னு ஒண்ணு பண்ணிட்டு வந்தோம், பழையப்பட்டி பச்சை கத்திரி, இது மூணுமே ஆவணப்படுத்தி 2 விதை கிடைச்சிருச்சு நம்மளுக்கு.
திருவேலங்குடி.
இது எல்லாமே சிவகங்கை மாவட்டத்தோட தொடர்புடையது.
என்னப்பா
அப்ப இது எல்லாம் ஒவ்வொரு பயணத்திலையும் பாத்தீங்கன்னா நம்ம அந்த மாரநாட்டு கத்திரிலாம் 4-5 தலைமுறைக்கு மேல அங்கேயே தான் இருக்குது. இது எங்கேயுமே மாறவே இல்லை. அதுவும் ஒரு 10 குடும்பம் மட்டும் வச்சு யாரும் கொடுக்க மாட்டாங்க, அந்த ஊருக்காரங்க கூட யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் மாறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம எவ்வளவு எல்லாத்தையும் ரெக்கார்டு எடுக்கிறோம், எவ்வளவு காலமா வச்சிருக்காங்க, எப்படி வளர்க்குறாங்க, எப்படி விதை எடுக்கிறாங்க, ஒவ்வொன்றத்தையும் ஈச் பை ஈச் ஆவணப்படுத்துறோம். இதுக்கு நாங்க ரெக்கார்ட் 40 கேரக்டர் வச்சிருக்கோம் ஒவ்வொரு ரகத்துக்கு. அதை ஒரு ஃபார்மேட்டே வச்சிருக்கோம், எப்படி ஆவணப்படுத்தணும் அப்படின்றது. நீங்க ஆர்வப்பட்டீங்கன்னா அந்த ஃபார்மேட் உங்களுக்கு கொடுப்போம். நீங்க பண்றது தயாரா இருந்தீங்கன்னா நீங்களும் ஆவணப்படுத்தலாம். அப்படி பண்ணீங்கன்னா தான் உண்மையான அடையாளப்படுத்த முடியும். வெறுமனே நீங்க வந்து கண்ணால பார்த்து படுத்தெல்லாம் ரொம்ப சிரமம். இது நீங்க டெக்னிக்கலா இறங்கி பண்ணாதான் பண்ண முடியும். நான் அது வேணா இப்ப விதை பேர் ஃபர்ஸ்ட் நீங்க விதை எடுத்துங்க, உங்களுக்கு பண்ணணும்னு ஆர்வம் இருக்கு, நான் டாக்குமெண்ட் பண்ண போறேன் அப்படின்னா நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு புக் ஃபார்மேட்டே போட்டிருக்கோம். நாங்க ஒரு 50 ரகங்கள் ஒரே இதா பண்ற மாதிரி ஒரு புத்தகம் போட்டிருக்கோம். புத்தகம்னா அது ஒரு நோட்ஸ் இருக்க மாதிரி கேப் இருக்கும், ஃபில்லிங் பண்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கேரக்டர் பேரு, எந்த ஊரு, சந்தை வாய்ப்பு முதற்கொண்டு எங்க விற்கிது, எவ்வளவுக்கு வித்துச்சு, எல்லாத்தையும் நாங்க ஆவணப்படுத்தி 40 கேரக்டர் கிட்ட போட்டு வச்சிருக்கோம். நீங்க அது பண்ணணும்னா பண்ணலாம். உங்களுக்கு அந்த மரபா காப்பாத்துக்கான இல்ல கடத்துறதுக்கான ஒரு பெரிய வேலையா அதை நீங்க எடுத்து செய்யலாம். அடுத்த தலைமுறைக்கு இப்போ உங்க குழந்தைக்கு நீங்க ஒரு விஷயத்த சொல்லணும்னா ஆவணம் இருந்தா தான் சொல்ல முடியும். இப்ப நிறைய விஷயங்கள் தவறா தொகுத்து புத்தகங்களை வருது, பாடத்திட்டங்களே வந்துட்டு இருக்கு. அப்போ நமக்கு சரியா இருக்கிற விஷயங்களை ஏன் நீங்க தொகுத்துக்கு வந்து தயாரா இல்லை அப்படின்றத என்னோட கேள்வி. இதோட சின்ன பங்களிப்பு, நீங்க எவ்வளவு வேலை செய்யறீங்க, ஆனா சின்னதா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ ஒரு பக்கம் இதுல எழுதி அதை நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க சேர்ந்து ஒரு இதா வெளியிடுங்க. அடுத்த வருஷம் நிறைய ரகங்களை நீங்க உள்ளூர் ரகமா நீங்க ஆவணப்படுத்திருக்கணும். அப்ப அப்படி இங்க பண்ணும்போதுதான் இந்த வேலைகளுக்கான மதிப்புன்றது கிடைக்கும். வெறுமனே வந்து சும்மா நான் விதையை வச்சிருக்கிறேன், நான் சாப்பிட்றேன் அப்படின்றதுல இது முடிவடைறது கிடையாது. இதை நீங்க எந்த அடுத்த லெவல் கொண்டு போனீங்க, அதுக்காக எவ்வளவு எஃபர்ட் போறீங்கன்றதான். இப்ப நம்ம ஒவ்வொரு பகுதியிலும் இதுக்கான விழிப்புணர்வு கொடுக்கணும். விஷயம் சந்தை. இங்க ஈரோடு பொறுத்தவரைக்கும் நிறைய Organic ஷாப் இருக்கு, ஆனா மரபு சந்தைகளை உருவாக்கணும். நீங்க ஒரு நிறுவனமா போகும்போது அங்க பெரிய கட்டுப்பாடு இருக்கும், அங்க நிறைய விஷயங்கள் மாறி போயிடும். ஆனா இங்க மரபு சந்தை இப்ப வேலூர்ல, திருவண்ணாமலையில நிறைய பகுதியில் நடக்குது. இங்க சிவகாசியில் நடத்துறாங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லா பகுதியிலும் மரபு சந்தை நடக்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு மரபு சந்தையை விவசாயிகள் சேர்ந்து நடத்தணும். அந்த சந்தையில விவசாயிகள் என்ன விலை வைக்கிறாங்களோ அந்த விலைக்கு அவங்க விற்கணும். உற்பத்திக்குன்னு அவங்களுக்கு விலை தெரியும். ஒரு லாபகமான சின்ன லாபம் வச்சு விற்கிறது நீங்க வந்து பண்ண முடியும். இப்ப இது இப்படி பண்ணும்போது அந்த விவசாயிகள் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஒரு பொருளாதார நிலையில அவர் மேம்பட்டு போக முடியும். வெறுமனே வந்து சந்தை விலையை மையப்படுத்தியோ இல்ல சந்தையில இருக்க வியாபாரிகளை மையப்படுத்தி நம்ம உற்பத்தி தொடங்கணும்னா இன்னைக்கு விவசாயிகள் அடுத்த கட்டத்துக்கு நகரவே முடியாது. இன்னைக்கு முக்கியமான அதாவது உணவு நம்ம 3 வேளை சாப்பிட்டுட்டே தான் இருக்கும். ஆனா என்னைக்கோ ஒரு நாள் பயன்படுத்துற பொருளோட மதிப்பு வந்து எங்கேயே இருக்குது. ஆனா தினசரி நம்ம எடுத்துக்கூடிய உணவோட இது வந்து பாத்தீங்கன்னா அடிமட்டத்திலே தான் வச்சிருக்கணும். குறைஞ்சபட்ச ஆதார விலைன்னு ஒண்ணு கிடையாது. நீங்க எவ்வளவுக்குனாலும் விற்கலாம். முள்ளங்கி பாத்தீங்கன்னா இப்ப கிருஷ்ணகிரியில போடுவாங்க, 1 ரூபாய்க்கு போகும் கிலோ. அந்த பறிக்கிறது கூலியே வந்து எங்க 2 ரூபாய் கூட ஆயிடும். ஆனா 1 ரூபாய்க்கு முள்ளங்கி விலை போச்சுன்னா எப்படி அவர் விவசாயம் பண்ணுவார்? நிறைய இடங்கள் இப்ப நாங்க சிவகங்கை போயிருந்தோம், விலை கம்மியா போறது, வெண்டைக்காய் வந்து ரொம்ப விலை கம்மியா போகுது, 10 ரூபாய் தான் போகுது. பறிக்கிற கூலி, அவங்க வந்து ரசாயனம் பயன்படுத்துறாங்க, எல்லாத்தையும் தாண்டி அதுல எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எங்க கண்ணேருக்கு ஒரு ஏக்கர் வெண்டைக்காய் தோட்டம் நல்லா காய்ச்சிட்டு தோட்டம் ஊது போடுறாங்க. அப்ப இதெல்லாம் எங்க போய் முடியும்னா, வெறுமனே நீங்க இயற்கை விவசாயம்ன்றது ஒரு நகர்வு, அது வந்து தேவைதான். ஆனா ரசாயன விவசாயிகளான அவரு விவசாயி தான், நீங்க அவர் வந்து ஒதுக்கவே முடியாது. அந்த சாப்பாடை நம்ம எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்ப அவருக்கான ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதையும் நீங்க பேசிதான் ஆகணும். அவருக்கு நீங்க விலை கொடுத்தீங்கன்னா அவர் சரியா பண்ணுவார். நீங்க கேட்டீங்கன்னா இயற்கையா பண்ணுவார். நீங்க யாரும் கேட்கல அதனால பண்ணல, புரியுதுங்களா? எது வந்து தேடப்படுதோ அதுதான் இங்க வந்து அதிகமா போகும். நீங்க 100 பேர் தான் இருக்கிறீங்க, அதனால ஒரு 10 விவசாயி தான் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க 1000 பேர் லட்சம் பேரா மாறும் போதுதான் இயற்கை விவசாயிகள் அதிகமாயிட்டே இருப்பாங்க. அப்ப இங்க வந்து விவசாயிகளை குறை சொல்லவே கூடாது. நீங்க அவர் ரசாயனம் பண்றாரு, அவரு பூச்சிக்கொல்லி அடிக்கிறாரு, அதெல்லாம் அடிப்பார் தான். ஏன்னா நீங்க அப்படிதான் பழக்கப்படுத்திருக்கீங்க. அப்ப நீங்க அவர்கிட்ட போய் வேணும்னு கேட்டாதான் என்ன பண்ணுவாரு, நீ ரெகுலரா நீங்க ஒரு 100 பேர் இருக்கீங்க, எங்களுக்கு தொடர்ச்சியா கொடுங்க அப்படின்னா அவருக்கு அடிக்கிறது வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்னொரு விஷயம், அவருக்கு லாபம் வேணும், அவ்வளவுதான். அந்த லாபத்தை நீங்க கொடுக்க முடிஞ்சுச்சுன்னா அவர் எந்த ரசாயனம் பயன்படுத்த போறதே கிடையாது. மார்க்கெட்ல 10 ரூபா போகும்போது என்ன பண்ணுவாரு, அவரு விளைச்சல் அதிகப்படுத்துன்னு நினைப்பாரு. மார்க்கெட்ல 100 ரூபா போகும்போது அவர் என்ன நினைப்பாருன்னா, நல்லா விளைஞ்சு கொடுத்தா போதும்னு நினைப்பாரு. அப்ப நம்ம எங்க அவருக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கணும், அதை அவர்கிட்ட கொடுக்கணும். அதுதான் இந்த கூட்டத்தோட வெற்றியா நான் பாக்குறேன். வெறுமனே நீங்க போறது நீங்க சாப்பிடுறதுனால நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுனால சமூகம் மேம்படுமான ஒரு வருஷம் மேம்படாது. அது ஒண்ணுக்கு புண்ணியம் இல்லாத விஷயம் தான். அப்ப இந்த மாற்றம் தனிநபர் மாற்றம் இல்லாம சமூக மாற்றமா மாறதுக்கான முயற்சி என்ன, அதுல நீங்க எந்த அளவுக்கு பங்கெடுத்திருக்கீங்க, அதுதான் ரொம்ப தேவை. இப்ப நீங்க இந்த கூட்டத்தை வர நீங்க ஒண்ணு சேர்ந்து நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். நிறைய பேருக்கு நேரம் இல்லாம இருக்கலாம். ஆனா நேரம் இருக்கிறவங்க வாரத்துல ஒரு நாளாவது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த குழு செயல்பாடுக்காக ஒதுக்குங்க. நீங்க மாசம் மாசம் கூடிங்கன்னு நான் சொல்றேன். உங்க பகுதியில மாசம் மாசம் ஒரு கூட்டம் நடத்துங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து வாங்க, அடுத்த கட்டமா என்ன வேலை செய்யலாம், ஏதோ ஒரு பள்ளியில போய் ஒரு சின்ன விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துங்க, நீங்க உங்ககிட்ட காய்கறிலாம் எடுத்துட்டு வாங்க, ஒரு சின்ன விதை திருவிழா நடத்துங்க. இப்ப இது வந்து ரொம்ப எளிமையாயிடணும்.
பெரிய பொருட்செலவுலாம் இருக்கக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு அரங்கமோ ஒரு கோயிலோ அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சின்ன கூட்டம் போடுங்க. வரவங்க அந்த காய்கறிலாம் கொண்டு வந்து வைங்க. வரவங்க காய்கறி வாங்கிட்டோம், விதை இருந்தா விதை பக்கத்துல வைங்க, அதையும் வாங்கிட்டு போடும். இப்ப அப்படி பண்ணும்போது இந்த விதை எல்லாத்தையும் போய் சேர்ந்துரும். காய்கறில அவங்க இயல்பா வந்து இது பண்ண ஆரம்பிச்சிடாங்க. இதுக்கான முயற்சியை வேகமா எடுங்க. அதான் நம்ம விதை பயிர் தொடங்கிடலாம். ஒவ்வொரு ரகத்தை பத்தி தெளிவா சொல்லுவோம். அதோட பேரு, எந்த பட்டம், எப்படி அது விளையும், எப்படி சாப்பிடலாம், எல்லா விஷயமே நம்ம சொல்லுவோம். அந்த உங்களுக்கு ஒரு ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்ம்ல என்ன பண்ணுங்கன்னா அந்த பேரை எழுதிங்க. ஒவ்வொரு ஒண்ணு கொடுக்கும்போது வாங்கும்போது நீங்க அந்த பேரை அதை எழுதிடலாம். இன்னொரு விஷயம், உங்களுக்கு தேவையில்லைன்னா அதை தவிர்த்துருங்க.
வேணாம்
இப்போ நம்ம நிறைய ரகங்கள் வெண்டைக்கான 5 ரகம் கொடுப்போம். 5 ரகம் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் வாங்கிக்கிங்க. இல்லைங்க எனக்கு ஒண்ணு போதும், இடம் கம்மியா இருக்கு, எனக்கு 2 ரகம் போதும் அப்படியே டிராப் பண்ணிட்டு புரியுதா?
வேணாம்.
அதை வாங்கிட்டு போய் வீணடிக்காதீங்க. நிறைய பேர் ஆல்ரெடி வாங்கிருக்கீங்க, ஆனா சிறப்பா அது அடுத்த கட்டமா வரல. இப்போ அதோட பின்புலமா இதுக்கு நிறைய பேர் வேலை செஞ்சிருக்காங்க. இப்போ ஒருத்தர் எடுத்துட்டு வந்து இவ்வளவு விதைகள் கொடுக்குறாருன்னா அவருக்கு எவ்வளவு உழைப்பு போறான்னு இருக்குல்ல. நீங்க அடுத்துட்டு மறுபடியும் வந்து விதை வாங்க வரீங்க அப்படின்னா சலிப்பு வந்து அதுக்கப்புறம் இங்க நடத்த மாட்டாங்க. நாங்களும் இல்லை, யாருமே முன்னெடுக்க மாட்டாங்க. அப்ப உங்களோட பொறுப்புன்றது என்னன்னா, இங்க வாங்கிட்டு போறத மறுபடியும் எடுத்து வந்து 10 ரூபா ஒரு 5வது கொடுக்கணும். நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், மறுபடியும் நான் வந்து இதே கூட்டத்தில் விதை வாங்கணும்னா அது இந்த கூட்டத்தை நடத்தாம போறதுக்கான வழிகாட்டுதலா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய நேரங்கள் போகுது. ஒவ்வொருத்தரோட தனி நபரா இப்ப ஒரு 10 பேர் விதை எடுத்தா 10 பேர் பாத்தீங்கன்னா அவங்களோட பொருளாதாரத்தை நிறுத்தி நிறைய உழைப்பு போட்டு அந்த விதையை எடுத்துட்டு வராங்க.
ஹலோ சொல்லுங்க.
இப்ப நாங்க பயணப்பட்டு வரோம், இல்ல எங்களோட விதைகள் நாங்க தோட்டத்துல போறோம், இது எளிமையா எங்கிருந்தும் வந்துடல.
டைம் என்னங்க சொன்னது?
அப்போ இதுல நீங்க சின்னதா ஒரு பங்களிப்பு பண்ண போறீங்க, அப்படி அது மூலியமா இது வெற்றி அடைய போகுது, அவ்வளவுதான்.
நீங்க இப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா என்னங்க அர்த்தம்?
இது எல்லாருமே மைண்ட்ல வச்சுட்டு விதை வாங்கிக்கிங்க. இன்னொரு விஷயம், முதல்ல நீங்க வாங்க போறது விதைக்காக, சாப்பிடுறதுக்கு இல்லை.
சரி ஓகேங்க, நான் விதை பயிரில் அப்புறம் பண்ணுறேன்.
இப்ப வாங்குற விதைகள் சாப்பிடுறது அடுத்த கட்டமா தான். நீங்க முதல்ல விதைக்கு போக்கஸ் பண்ணி ஒரு 4 விதை போறீங்கன்னா 2 விதையாவது விதைக்குன்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடுறத முக்கியத்துவப்படுத்துங்க. அடுத்த கட்டமா நீங்க எடுத்துட்டீங்க, இப்போ ஒரு வெண்டைக்காய் 5 விதை வாங்குறீங்க, நீங்க விதைக்குன்னு எடுத்துட்டீங்க அதுல 500 1000 விதை கூட எடுத்துடலாம். அடுத்த டைம் நீங்க போட்டுங்க, விவசாயம் பண்ணுங்க, வீங்க, சாப்பிடுங்க, என்ன வேணா பண்ணுங்க. விதைக்குன்னு ஒரு 10% எப்பயுமே ஒதுக்கி வச்சிருங்க. இப்ப அதுதான் நீங்க, நாங்க எவ்வளவு கிட்டத்தட்ட 200 வெரைட்டி போன வருஷம் போட்டிருந்தேன். 200 வெரைட்டி போட்டாலுமே நம்ம விதைக்குன்னு ஒரு பகுதி எடுத்து வச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ண, அடுத்த கட்டமா நம்ம வந்து காட்டுல போடுறதுக்கோ இல்ல மத்தவங்களுக்கு விற்பனை பண்றதுக்கோ அதுக்கே நாங்க தயாராகிறோம். அப்ப அந்த திட்டத்தை வச்சுட்டு நீங்க வேலை செஞ்சாதான் இந்த விதைகள் பரவும். வெறுமனே யாரோ சுந்தர் வருவார், இல்ல பிரதீப் வருவாரு, இல்ல யாரோ ஒருத்தர் வந்து விதையை கொடுப்பாங்க நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சலிப்பு உண்டு பண்ணி நம்ம எதுக்கு இந்த வேலையை செய்யணுன்ற எல்லாருக்கும் வந்துடும். அப்படிங்களா? இதுக்கான அடிப்படை விஷயமே அதை நம்ம மதிக்கிறது, அதை நீங்க எல்லாரும் பண்ணணும். அவ்வளோ தொடங்கிடலாம். பேர் சொல்லும்போது நோட் பண்ணீங்க. அதே மாதிரி நீங்க தனியா பேப்பர்ல மடிச்சுக்கணும். அந்த ஃபார்ம் வந்து நாங்க மறுபடியும் வாங்கிப்போம். ஓகேங்களா? இது வந்து எங்களோட ரெக்கார்டுக்காக யாருக்கு என்னென்ன விதை கொடுத்துருக்கோம். ஒரு இடத்துல எங்கிட்ட ஒரு ரகம் நாங்க கொடுத்து நல்ல ரகம் கொடுத்துருப்போம், எங்ககிட்டே விதையெல்லாம் போயிடலாம் ஒரு சில டைம். அப்ப யார்கிட்ட இருந்து வாங்க முடியுன்றதுக்காக ஒரு அட்டாச்சிக்காக தான் இது. இந்த விதைகளை நீங்க உங்க பேப்பரை கரெக்டா எழுதிங்க, பட்டத்தை எழுதிங்க. கண்டிப்பா வந்து இது எவ்வளவு காலம்னு சொல்லியிருப்போம், இந்த காலத்துக்குள்ளதான் வரும், இவ்வளவு ஆழத்துல விதைக்கணும், இப்படி சமைக்கலாம், எல்லாமே சொல்லுவோம். அதை வந்து நீங்க உங்க நோட்ல எழுதினாலும் சரி, இல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டாலும் சரி, இதுதான் முக்கியம். நீங்க விதை வச்சிருப்பீங்க, வெண்டைக்காய் வச்சிருப்பீங்க, மர வெண்டைக்காய் கொடுத்துருவோம், சிவப்பு வெண்டைக்காய் கொடுத்துருப்போம். மர வெண்டை போடுறதுக்கான காலம் வேற, சிவப்பு வெண்டைக்காய் போடுற காலம் வேற. இது வளர்ற விதை வேற, அது வளர்ற விதை. அப்ப ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி நீங்க நினைச்சிட்டு வச்சீங்கன்னா மர வெண்டைக்காய் வாங்கி வச்சிட்டீங்க, இப்ப தை மாசம் போட்டீங்கன்னா காய்க்காது, ஆனா சிவப்பு வெண்டைக்காய் வரும். அப்ப ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்துவமா ஒரு தன்மைகள் இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ரொம்ப இந்த கூட்டத்துக்கே வந்திருக்கோம். விதைகள் வந்து ரெண்டாம் பட்சம் விதை வாங்கும்போது நீங்க நல்லா பேசிட்டே இருந்தீங்கன்னா நான் சொல்றது எதுவும் காதுல விழாது. நீங்க உங்களுக்குள்ள பேசுறது இல்லாம நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தனியா கூட ஒரு மணி நேரம் அலகேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க உட்காந்து பேசி பொறுமையா வீட்டுக்கு போங்க. ஓகேங்களா? விதை பயிர்னப்ப பேசாதீங்க. ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வெண்டைக்காவா? வேற யாராவது விதை கொடுத்துருந்தீங்கன்னா அதோட அந்த ஃபார்ம் வாங்கி எழுதி கொடுத்துருங்க.